வணக்கம் அன்பு குட்டிகளா, நாங்கள் இன்று ஒரு தேவாரம் பாடப் போகின்றோம். இதை இயற்றியவர் அப்பர் சுவாமிகள். இதன் பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமன் சிரிப்பும் குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பாழ் வெந்நீரும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பாழ் வெண்ணீரும் இனித்தம் உடைய எடுத்த பொன் பாதமும் காண பெற்றார். இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றார். மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. குனித்த புருவமும், சொல்லுங்க பிள்ளைகள், குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமன் சிரிப்பும் குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பாழ் வெண்ணீரும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீரும் இனித்தம் உடைய எடுத்த பொன் பாதமும் காண பெற்றாள். இனித்தம் உடைய எடுத்த பொன் பாதமும் காண பெற்றாள். மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. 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 திருச்சிற்றம்பலம்.